Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சிபிஐ முன்னாள் சிறப்பு இயக்குனர் ராஜேஷ் அஸ்தானா துபாயில் தன்னை மிரட்டியதாக VVIP helicopter பேர ஊழலில் கைதான இடைத்தரகர் கிறிஸ்டியன் மைக்கேல் டெல்லி கோர்ட்டில் இன்று தெரிவித்தார். ஆம் ஆத்மி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். தண்டி யாத்திரை நினைவு தினமான இன்று மகாத்மா காந்திக்கு மரியாதை செலுத்திய பிரதமர் மோடி காங்கிரஸ் கட்சியின் மீதான ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் பிரச்சாரத்தை தொடங்க உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் சபர்மதி ஆசிரமத்தில் இன்று பிரார்த்தனை செய்தனர். வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டுவிட்டால் அந்த 3 தொகுதிகளிலும் இடைத்தேர்தலை நடத்திவிடலாம் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி கூறியுள்ளார். கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்த முயன்றதாக தொடரப்பட்ட வழக்கில் நிர்மலா தேவியை ஜாமீனில் விடுதலை செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தையே உலுக்கியிருக்கும் பொள்ளாச்சி பாலியல் கொடூரம் தொடர்பான வழக்கு சிபிசிஐடி போலீசுக்கு மாற்றப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசருக்கு ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை தொகுதி பாராளுமன்ற தேர்தலை மாற்று தேதியில் நடத்த கோரி மாவட்ட இந்து முன்னணி தலைவரும் மத்திய அரசு வழக்கறிஞருமான சங்கர் கலெக்டர் கந்தசாமியிடம் மனு கொடுத்துள்ளார். சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரையில் பாராளுமன்ற தேர்தல் தேதியை ஏன் தள்ளி வைக்க கூடாது என்று ஹைகோர்ட் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். பாராளுமன்ற தேர்தலையொட்டி தமிழகம் முழுவதும் பறக்கும் படையினர் பணப்பட்டுவாடாவை தடுக்க சோதனை மேற்கொண்டுள்ளனர். தேர்தல் பணியில் டிஜிபி ராஜேந்திரன் ஈடுபடுவது குறித்து தேர்தல் ஆணையமே முடிவெடுக்கலாம் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவுடனான பதட்டத்தை தணிக்க பயங்கரவாதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுப்போம் என்று அமெரிக்காவிடம் பாகிஸ்தான் உறுதியளித்துள்ளது. இந்தியா மீண்டும் தாக்குதல் நடத்தலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டால் காஷ்மீர் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. உலக சாம்பியன் பட்டம் வென்ற அமெரிக்க சைக்கிள் பந்தய வீராங்கனை கெலி கேட்லின் மரணமடைந்தார். அவருக்கு சைக்கிள் பந்தய சங்கத்தினர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். நியூசிலாந்து முன்னாள் கேப்டன் ரோஸ் டெய்லர் தனது 18வது டெஸ்ட் சதத்தை பதிவு செய்ததன் மூலம் மார்டின் குரோவை முந்தினார். அருண்குமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் கடந்த 2016ஆம் ஆண்டில் வெளியான சேதுபதி படத்தின் இரண்டாம் பாகம் உருவாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொள்ளாச்சியில் கல்லூரி பள்ளி மாணவிகளை ஒரு கும்பல் பலாத்காரம் செய்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் திரை பிரபலங்கள் பலரும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர். ஹுவாய் நிறுவனம் 2 வாரங்கள் பேட்டரி பேக்கப் வழங்கும் புதிய ஸ்மார்ட் வாட்ச் சாதனத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்துள்ளது. ஓப்போ நிறுவனம் ஏப்ரல் மாதத்தில் புதிய ரெனோ சீரிஸ் ஸ்மார்ட் போன்களை அறிமுகம் செய்ய இருக்கிறது.
மேலும் இது மாதிரியான நிறைய நியூஸ் அப்டேட்ஸ்க்கு எங்கள் Maalaimalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் டெய்லி மோஷனில் எங்கள் Maalaimalar பேஜில் இணைஞ்சிருங்க.